AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது சித்ரா பௌர்ணமி வழிபாடு. சித்ரா பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உயர்ந்த வழிபாடா நமக்கு காலம் காலமா சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து சித்திரகுப்தனோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரகுப்தன் யாரு அப்படின்னா நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவர். அதனால நமக்கு இந்த வழிபாடானது ரொம்ப முக்கியம். எல்லா பௌர்ணமியும் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் பெருமாளுக்கும் எல்லா கோயில்கள்லயுமே நம்ம வழிபாடு செய்யறோம். அதுல இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை தரக்கூடியதா இருக்கும். இந்த நாள்ல பொதுவா நம்ம காலையில செய்யக்கூடிய பூஜையில கொஞ்சம் சித்திரான்னங்களை சேர்த்து படைச்சிட்டு ஒரு புது நோட்டு புத்தகம், அதாவது எழுதக்கூடிய அந்த நோட்டு, ஒரு பேனா, இதை வந்து நம்ம வாங்கி அந்த பூஜை அறையில வச்சு நம்ம ஒரு காலை பூஜையை நம்ம செய்யணும். அதாவது எப்போ நம்ம செய்யற பூஜையில கொஞ்சம் சித்திரான்னங்கள், பல வகையான பழங்களை நம்ம சேர்த்துட, சித்திரான்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தயிர் சாதம், எலுமிச்சை பழ சாதம், தக்காளி சாதம், புளியோதரை, சக்கரை பொங்கல், இந்த மாதிரி 7 விதமான அன்னங்களை நம்ம செஞ்சு பழங்களை கொண்டு நிவேதனமா வச்சு ஒரு புதிய நோட்டு, பேனா, இதெல்லாத்தையுமே வச்சு ஒரு பூஜை பண்ணணும். அதே போல மாலை வேளையில பௌர்ணமி வந்த பிறகு, நில ஒளி வந்த பிறகு நம்ம இதே மாதிரி வந்து அன்னங்கள் வந்து நம்ம பிரசாதமா வந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கடல் பக்கத்துல இருந்தாலும் சரி, ஆற்று பக்கமா இருந்தாலும் சரி, நீர்நிலைகள் பக்கம் இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல நம்ம மொட்டை மாடி பக்கம் இருந்தாலும் சரி, எல்லாரோடும் சேர்ந்து அந்த நில ஒளியில உணவு உண்டு நம்ம சந்திர பகவானோட அருளையும் சரி, சித்திரகுப்தனோட அருளையும் சரி பெற முடியும். ஒரு சந்தோஷமான ஒரு இனிமையான நாளா வந்து இந்த சித்ரா பௌர்ணமியானது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இதுல வந்து நமக்கு சந்தோஷம் அப்படிங்கறத ஒரு தாண்டி நல்ல அந்த பௌர்ணமி ஒளியில நம்ம உட்கார்ந்து எல்லாரோடவும் சேர்ந்து சாப்பிடும் போது அந்த பௌர்ணமி நில ஒளியான நம்ம மேல விழுகும் போது நம்ம உடல், மனம், ஆன்மா இது மூணுலயுமே சக்திகள் வந்து அதிகரிக்கும். ஒரு சிறப்பான சித்ரா பௌர்ணமி நாள் வந்து உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.